ராமானுஜரை தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய சித்தாரிய மனோநந்தனை கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமானம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனையை பற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு அற்புதமான விஷயம். அண்ணன் ஆஃபீஸில் நைட் நல்லா செம்ம ஹாப்பி. எதனா நானும் அண்ணனும் நைட்டு டின்னர் சாப்பிட போயிருந்தோம். செம்மையாக ஹோட்டலில் சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே ஒரு லைவ் போட்டிருந்தேன். வேல் வாசத்தில் போய் பாருங்கள். ரொம்ப நாளாச்சு. அதாவது திருச்செந்தூரில் சாப்பிட்டோம். இருந்தாலும் இந்த மாதிரி இடங்கள்ல ரொம்ப சூப்பர். நேற்று என் வாழ்க்கையில் நேற்று ரொம்ப அதிகமான விஷயம். எனக்கு ஒரு மன மகிழ்ச்சி. நான் இன்றைக்கி நேற்று இல்லை, நான் அண்ணனோட நான் ஒரு 15 வருஷமாக சாப்பிட்ருக்கேன். ஹயாத்து போவேன், அப்புறம் லீமடின் போவேன், அப்புறம் ஹில்டன் போவேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடையாறு கேட்டு. அதாவது என்ன அண்ணன் இங்கே இருக்கல தங்க வச்சு என்னை ஒரு நிறைய இடங்களுக்கு கூப்பிட்டு போவேன். இதெல்லாம் உண்மை. ஒரு காலத்தில் பெரிய அராத்து, நான் ஜாலியாக இருப்பேன், பயங்கரமாக அராத்து பண்ணுவேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து சென்னையில் வந்து நம்ம குடி இல்லை, நம்ம ஏற்கனவே கிராமத்தில் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம ரூமே பார்த்தல. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் லீ மர்டின் ஹோட்டலில் ஒரு பொண்ணுக்கு வந்து சுத்திர ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ சூப்பராக என்ன பண்ணார் அப்படின்னா, அப்போ தான் 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளேயே உள்ளே நுழையிறேன். உண்மை, நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி. இது நான் சொல்கிறதெல்லாம் உண்மை, நம்ம பொய் பேசுறதுக்கு வேலை கிடையாது. அப்போ அன்னைக்கு உணர்ந்த அனுபவத்தை இன்றைக்கி நான் நேற்று உணர்ந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. சூப்பர். அப்புறம் இன்னைக்கு என்னுடைய உயிர் பெண் தோழி, அதாவது மைதிலி கிருஷ்ணனுக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க ஈரோட்டில் இருக்காங்க. வாழ்த்துக்கள். வாழ்வாங்கு வாழ்வ, செல்வத்தோடு வாழ, அதாவது கணவன் மனைவி உறவோட சிறப்பாக சீரும் சிறப்புமாக வாழ நான் வணங்கும் என்னுடைய விஜயவாடா கனகதுர்க்கை அம்மனை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய மாற்றம் வரணும், ஏற்றம் வரணும். நான் நேற்று கால் பண்ணி பேசினேன். நீங்கள் எனக்கு முத முதல்ல இப்போ தான் விஷ் பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஒருத்தவங்களை தேடி கண்டுபிடிச்சி வாழ்த்து சொல்கிறதெல்லாம் சும்மா சாமானியப்பட்ட விஷயம் இல்லை, இதுதான் உண்மை. சரி சார், இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க சார்? மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக இடம் வேணும் அப்படின்னா 100% கால் பண்ணுங்கள். அதாவது 73 39 124 224, 7339124224. ஏன் நான் வாழ்க்கையில் சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கணும், பெரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ஜாம்பவானுக்கு தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவர் யார்? அண்ணன் தான் நமக்கு ஜாம்பவான். அண்ணன் ஜாம்பவானுக்கு தெரியாத எந்த விஷயமும் இல்லை. அவர் ஏன் போய் அங்கே வாழ்கிறார்? இதுதான் உண்மை. வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும், பெரிய மாற்றம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும்னா இதுதான் உண்மை. நான் சொல்கிறது உணர்ந்து பார்க்கணும். நான் உணர்றேன், உண்மையாக சொல்கிறேன், நான் உணர்வேன். ஏன்னா நான் சொன்ன ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் விஷயம் அதுதான்.
அப்போ நம்மளும் நிறைய பணத்தை கொண்டு போய் எஃப்டியில் போட்டு வச்சுருக்கோம், நிறைய நகையை வாங்கி குமிக்காம இடத்தையும் வாங்குவோம். நம்ம லோக்கல்லே இடம் வாங்காமல் அது போன்ற இடங்கள்ல நம்ம இடம் வாங்கும் பொழுது எப்படின்னா, மேற்கும் தெற்கும் மலைகள், மிகப்பெரிய மலை, மேற்கு தொடர்ச்சி மலையே அங்கே தான் இருக்குது. அது நம்ம மனம் வந்து அந்த ஏரியாவில் வந்து அப்படியே சரிவாக போய் வடகிழக்கில் பெரிய ஏரி, இது அந்த இடம் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். மீதி இடங்களை ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ சென்னை சிட்டிக்குள்ளே நான் நினச்சிக்கிட்டேன், நான் சாப்பிடல உண்மையாக, நான் அதனால தான் இன்றைக்கி நான் அந்த பதிவை போடுறேன். நான் சாப்பிடலன்னு நினச்சிக்கிட்டேன். அண்ணன் பாரு இங்கே உட்காந்து இப்படி சாப்பிட்றாரு, எப்படி சாப்பிடுவார், நான் ஹில்டன்லாம் நாங்கள் எப்படி போய் சாப்பிட்ருக்கோம் எனக்கு தெரியும். ஒரு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு போய் ஹில்டன்லாம் செம்ம வெட்டு வெட்டணும். அன்னைக்கு புக்கிங்கே கிடையாது உள்ள, அப்படி அடித்து சாப்பிடுவோம் நானும் அண்ணன்லாம். அண்ணன்லாம் இப்படி இருந்தவர் இன்றைக்கி அங்கே போயிட்டாருன்னா அதனுடைய பலம். இப்போ இந்த சென்னையில் இருந்துட்டு ஒரு கிராமத்தில் போய் இருக்க முடியுமானா 100% முடியாது. ஏன்னா இந்த லைஃப் சிட்டியே வேற. ஏன் போறார் அப்படிங்கிறதா நம்ம கவனிக்கணும். அப்போ இங்கே உள்ள இடத்த சொந்த வீட்டையே விற்றுட்டு என்ன பண்ணுறார், அங்கே போய் இடத்த வாங்கி இடத்த கட்டுறார். அதுக்கப்புறம் அண்ணனுக்கு எப்படி வளர்ச்சினா அசுர வளர்ச்சி. அப்போ மேற்கும் தெற்கும் மலைகள் இருந்தால் என்ன பண்ணும்? அப்போ ஒரு வாழ்க்கையில மனிதன் உயர்வுக்கு எதிராக முதல்ல காரணம் அப்படின்னா மேற்கும் தெற்கு தான். உறவு எப்படா இருக்கும்னா உண்மையில சொல்றேன், சூப்பராக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான விஷயம். அப்ப நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கிறதோட நம்ம வாங்கலாம். ஏங்க அங்க இடத்த வாங்கினா இங்க என்னங்க பண்ணும் அப்படின்னா அது கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய இடத்துல இங்க நம்ம லோக்கல்லே இடத்த வாங்கி போட்டா அந்த இடத்த யாருங்க பார்த்துக்கோ, அது வேற. நம்மளுடைய கணவன் மனைவி உறவு. அப்ப மனைவியை வந்து ஹாப்பியா வச்சிருக்கணும், ஹாப்பியா வச்சிருக்கணும் ஏன் சொல்றோம்? மனைவியோட உறவும் இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய உறவு இருக்கு பாருங்க. இந்த மகள் இருக்கா, ரெண்டு பொண்ணு வச்சிருக்காங்க அப்படின்னா ரெண்டு மாப்பிள்ளையும் நாயும் பேயுமா அடிச்சுக்குவான். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஈகோ பிடிச்சிட்டு அலைவாங்க. அந்த விஷயம் அந்த இடத்துல கிடையாது. அப்ப அந்த ரெண்டு பையன் மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளையா இல்லாம மகனா இருக்கான், ரெண்டு பையன் இருக்கான். அப்ப நமக்கு மருமக வருதுன்னா ரெண்டும் அடிச்சுக்குவான். அந்த மருமக குடியும் எப்படி இருக்குன்னா மகளா இருக்கா, அந்த இடத்துல உறவு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ உறவுகள் எப்படி இருக்கும்? அப்போ மேற்கும் தெற்கும் உயரமான மலைகள் வந்துட்டா வாழ்க்கையில எது போன்ற விஷயம் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நம்ம பார்க்கறது தான் இன்னைக்கு அற்புதமான விஷயம். அப்போ வாழ்க்கையில எந்த இடத்த வாங்கினா நம்ம ஜெயிப்போம்னா, நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டும் பொழுது அந்த இடங்களை வாங்கி அதை நிச்சயமாக ஒரு வேலி, காம்பவுண்ட் வேலி போட்டு அமைச்சு வச்சுக்கிறது சிறப்பான விஷயம். அப்போ அந்த ஒத்த இடம் வாங்கின இடம் நம்மளை நிச்சயமாக மாற்றம் பண்ணும், 100% நம்பலாம். இப்போ என்னுடைய விஷயமே, இப்போ அண்ணன் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு இடம் வாங்கி தராங்க.
நம்ம இடம் வாங்குகிறோம், யார் பேரில் வாங்கணும்? மனைவி பேரில் வாங்குறது தான் சிறப்பான விஷயம். அப்போ மனை அமைவதெல்லாம் மனைவியின் வசம்தான் இருக்குது. இதுதான் உண்மை. அப்போ ஒருத்தர் எப்படின்னா, எப்பயுமே நம்ம சேர்ற சேர்க்கை தான். நல்லவர்கள் வாழ்கிற இடத்துல நம்ம நிறைய பேர் வாழ்கிற இடத்துல போய் நம்மளும் வாழ்ந்தோம்னா நம்மளும் நிச்சயமாக பெரிய மாற்றம். ஒரு கெட்டவனோட போயிருந்தால் கெட்ட புத்தி தான் வரும். ஒரு நல்லவரோட போய் வாழும்போது நல்ல நம்ம ஃபாலோ பண்ணுறது பெருசு இல்லை வாழ்க்கையில். அப்போ நேற்று நான் சாப்பிடையில பார்த்த உணர்த்த என் தலைவன் இங்கே இருக்கிறனால அங்கே போய் இருக்குன்னு ஆசைப்படுறாரு. அப்போ அதில் ஏதோ சூட்சமம் இருக்குது. அப்போ நான் பார்க்கக்கூடிய சூட்சமத்தை, நான் சொல்லக்கூடிய விஷயத்த, நான் பார்த்த இதை உண்மையிலே சொல்கிறேன். இன்றைக்கி நான் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் லைவ் போட்டிருக்கேன்னா அற்புதமான விஷயம். மிகப்பெரிய மாற்றம் வேணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு இதில் எந்த விஷயமும் கிடையாது. ஆனால் மக்களை நல்வழிப்படுத்தி கொண்டு போகணும். அந்த ஏரியாவே நம்ம ஆளுங்களாக இருந்தால் நாளைக்கு நம்ம அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சாங்கிற உறவு இருக்கு பாருங்க. நம்ம பரம்பரை உணவு எல்லாருமே மாறிடுவாங்க. அந்த ஜாதி மதத்துக்கே அங்கே வேலை கிடையாது, உண்மையாக சொல்கிறேன். அப்போ எந்த இடத்த எது, இப்போ ஒரு மழை பெய்யுது, மழை வந்து விளைநிலத்தில் விழும்போது எப்படி கிடைக்கும்? அப்படியே பயிர்களுக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சி. அதே மழை சாக்கடை தண்ணியில் விழுந்தால் என்ன ஆகும்? இதுதான் உண்மை. அப்போ நம்ம போய் சேர்ற இடம் எப்படி போய் சேரணுங்கிறது தான் நான் பார்க்க சொல்லக்கூடிய விஷயம். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு கிடைக்கணும் அப்படின்னா எப்பயுமே நம்ம மனை வாங்கும் பொழுது மேற்கும் தெற்கும் உயரம் மிகப்பெரிய லெவலில் உயரங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து எதை கனவு கண்டு காட்சிப்படுத்தினாலும் கிடைக்கும். இதுதான் உண்மை. அப்போ வாஸ்து பலம் பொருந்திய மனை, நிச்சயமாக வாஸ்து பலம் பொருந்திய மனை வேணும்னா 100% என்ன பண்ணணும்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்குங்க. அப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா, மிகப்பெரிய ஜாம்பவான் நம்ம ஏபிசி சார் சொக்கு, அந்த சொக்குவே போய் அங்கே உட்கார்றாருன்னா அதில் ஒரு பெரிய சூட்சம் இருக்குது. இதுதான் உணரணும் நீங்கள். அப்போ நம்ம நிறைய இடங்களை நம்ம லோக்கல்லேயே நிறைய 10 இடம் இருக்கும், 11 இடம் வாங்குறது. கல்யாணத்தை மாப்பிள்ளை மச்சான் பண்ணான்னா 50 லட்சத்துக்கு இவர் பண்ணால் இவர் 1 கோடிக்கு பண்ணுவார். கல்யாணம் பண்ணனா சிம்பிளாக கிராண்டாக சாதாரணமாக அப்படியே பண்ணிவிட்டு அந்த செலவுக்கு நீங்கள் இடத்த வாங்கி போடுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயந்தான். எதில் சேமிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக மண்ணில் போட்ட காசு என்றைக்குமே பொண்ணாகும். நம்ம வாழ்க்கை இனிக்கணும். அப்போ போதும் என்கின்ற மனதை உருவாக்கக்கூடிய விஷயம்தான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் போதுங்கிற விஷயம் அப்படின்னா, சொத்து நீங்கள் நிறைய வாங்கலாம், அதை பற்றி தவறு இல்லை. அந்த மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையக்கூடிய விஷயம் எங்கடானா அங்கே தான் கிடைக்கும். நம்ம குழந்தைகள் வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகிற நம்ம பையன் மருமகன் இருக்கான், மருமகன் மாப்பிள்ளை மாதிரி நம்மளை பார்த்துக்கிறான்னா நமக்கு ஒரு ஹாப்பி தான். உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம மருமக வர்றா, மகன் மாதிரி நம்ம இருந்துட்டு டெய்லி நல்லா பார்த்துட்டு சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கை ஹாப்பி தான். அப்போ இதில் என்ன நடக்க போகுது? நம்ம பணத்தை எப்படியில் போட்டு வச்சுக்கிறதோ இல்லை நம்ம நகையை வாங்கி வைக்கிறதோ இல்லாமல் ஒரு சில விஷயங்களில் எந்த விஷயத்துக்காக செலவு பண்ணுறது தான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு இன்றைக்கி அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், நான் பெரிய வெற்றியாளர் ஆகணும், அதாவது என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய 100% உண்மையாலும் அற்புதமான அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வாங்குறது தான். நான் என் கிளைண்ட்டு நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். உண்மையிலே நான் சொல்லக்கூடிய பதிவு நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் தான், இதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இன்றைக்கி நேற்று வந்து இப்போ இதுக்கு வந்து அம்மாசை அன்னதானத்துக்கு வந்து ஹேமலதா என்னுடைய தங்கை துறையூரில் இருக்கா, அவள் வந்து 5000 ரூபா அனுப்பிச்சா. 2 கோயிலுக்கும் 2500 2500 போட்டுருங்கண்ணா. அதேமாதிரி பாஸ்கர் பாண்டிச்சேரியிலேருந்து உள்ளவர் என்னுடைய நண்பர், அவரும் 500 500 ரூபா போட்டாங்க. நான் சொல்ல முடியல, இல்லை நாளைக்கு எல்லாமே கிளியராக பார்த்து உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வேலூர் போகணும், ட்ரெயின் இது காட்பாடி ட்ரெயின் கரெக்டாக கிளம்பிடும். ஸ்ரீராமில் போட்டிருக்கேன் லைவ், அதை வேலில் போட்டு கிளம்பணும். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.